வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்ற நிலையிலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். கடந்த சில மாதங்களாக சில இறுக்கமான மனநிலையில் இருந்து வந்த உங்களுக்கு இந்த மாதம் மன தெளிவுகள் கிடைக்கப்பெறக்கூடிய மாதமாக அமையும். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி சில விஷயங்கள் காரியங்கள் சமீபகாலமாக கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அதன் மூலமாகவே சில ஆதாயங்களையும் கொடுத்து வரும். பேச்சுவார்த்தைகளை கலகலப்பு தன்மை அதிகரிக்கும். சுயசார்பு சிந்தனைகள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கான நற்பலன்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் உடன் இருக்கவே செய்யும். சிந்தித்து செயல்பட்டு வருவது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. சமீபகாலமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்தி வந்திருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதம் முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெற்று வரும். கடன் சார்ந்த விஷயங்களில் சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகளை எதிர்பார்க்கலாம். சிலர் வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்களை வாங்கி மகிழவும் செய்வீங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். சமீபகாலமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு வெளி இடங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் தேவையில்லாத தடை தாமதங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்து வந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் வெளி இடங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் முழுவதுமாக பூர்த்தியாகும். பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்க முடியும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் தேவை. பிரயாணங்கள் வகையில் தேவையில்லாத அலைச்சல்கள் விரயங்கள் கூடுதலாக இருக்கவும் செய்யும். இது சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் சுணக்கமான நிலைகள் இருந்தாலும் சமாளிப்பு தன்மையும் உடன் இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் எல்லா விஷயங்களையும் சுலபமாக சமாளித்து வரவும் செய்வீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாகவே இருக்குது. குறிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சமீபகாலமாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருந்து வந்திருக்கும். நிறைய விஷயங்களை கொஞ்சம் இழுபறியான தன்மைகளோ அல்லது தடை தாமதங்கள் போன்ற விஷயங்களையோ பார்த்து வந்திருப்பீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிருக்கலாம். அந்த மாதிரியான சங்கடங்கள் இந்த மாதம் முழுவதுமாக விலகப்பெற்று குடும்பத்துக்குள்ள ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும்.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. இருந்தபோதும் அவ்வப்போது சில ஏட்டுக்கு போட்டியான விஷயங்கள் வந்து போகவே செய்யும். சூழ்நிலை சந்திக்கும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இருந்தபோதும் பெற்றோர்கள் வகையில் சில சகாயமான அமைப்புகளே உண்டு. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. உடன்பிறப்புகள் வகையில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் அவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யங்களை எதிர்பார்க்க முடியும். சமீபகாலமாக கணவன் மனைவி உறவுகளுக்குள் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள் சிலருக்கு வந்து போயிருக்கலாம். அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் முழுமுழுதாக விலகப்பெற்று கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தபோதும் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களும் உண்டு. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. சமீபகாலமாக மாணவர்கள் வெளி விஷயங்களை அதிக ஆர்வம் காட்டி வந்திருப்பாங்க. இந்த மாதம் அது போன்ற நிலைகள் இருந்து வந்தாலும் கூட கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களை சில எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் பார்க்க முடியும். கொஞ்சம் கூடுதல் முயற்சிகள் கொடுத்தாங்கன்னா சிறப்பான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்குது. பெரும்பாலும் அவங்க வகையில் வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சமீபகாலமாக தொழில் வேலை உத்தியோகத்தில் அலைச்சலும் டென்ஷனையும் பார்த்து வந்த உங்களுக்கு சில எதிர்பாராத மாற்றங்கள், திருப்பங்கள் போன்ற விஷயங்கள் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடந்த சில மாதங்கள் ஒப்பிடும்போது இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் சுலபமாக சமாளித்து சிறப்புகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.